கஞ்சி.
எங்கே போய்
பாட்டிமா பாட்டிமான்னு கூப்பிட்டாங்க, உனக்கு காதே கேட்கல.
போய் எட்டு பாரு ஒரு இல்லை. அதான் வந்து உட்காந்து.
அதான் அதான். வணக்கம் சொல்லு எல்லாருக்கும்.
ஆ,
வணக்கம். வயசு என்ன வயசு?
அது நீ கேட்கறது போ.
நான் வீடியோ போடணும்ல. ஆ, 3 வயசா?
3 வயசு.
இந்த பாட்டிக்கு 3 வயசா கேட்டிங்களா? அப்புறம் சாப்பிட்டாச்சா?
பாடி.
பத்தியா?
எனக்கு 85 வயசு.
85 வயசுங்களா? 3 வயசுன்னு பொய் சொல்லிடுச்சு. 87 வயசுங்க அதானே? சரி, நல்லா தூக்கம் வருதா நைட்டில்?
ம்.
தூக்கம் வருதா நைட்டில்? எவ்வளோ நேரம் தூங்க முடியுது? ஒரு 2 மணி நேரமாக தூக்கம் வருதா?
ஆ,
2 மணி நேரமாக தூங்க முடியுதா?
நான் பேச போமணி.
கேட்டால் சொல்லணும்.
ம்.
வீடியோ எடுத்து உன்னை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன், உலகமே பார்க்கும்.
போ போ போ.
சொல்லு, என்ன ஆசை இருக்குது?
ஆ,
ஆசைகள்லாம் என்ன இருக்கு? யார் மேலே கோபம் இருக்கு?
உண்மை.
என் மேலே என்ன கோபம்?
அதுக்கே வந்து.
அடிக்கலாம்னு இருக்கா? சரி. ஐயோ அம்மா, சரி. நாய் வேற உழைக்குது பக்கத்தில்.
இல்லை, போமணி.
சரி, ம், இரு, ஏதாவது சொல்லுமா. திருக்குறள் சொல்லு.
ம்.
ஒரு ஏதோ திருக்குறள் சொல்லு, ஞாபகம் இருக்கா? திருக்குறள்,
ஏ,
திருக்குறள்.
திருக்குறளா?
ம்,
நீ தெரியாது.
அப்படியெல்லாம் இல்லை, சொல்லணும். ஞாபகத்தில் இல்லை?
நீ முதல் பஸ்ஸில்
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்க எனக்கு.
ம், கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றார்.
அப்படின்னா பையன் கொள்வாய் நட்சத்திரம்.
சூப்பர், ஐ சூப்பர். அப்புறம் மலர், அதான் அதான், மலர் மிசை ஏகினான்,
அது ஞாபகம் இருக்கு. ஆ,
மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வா.
நீ மிக நீண்டு வாழ்வார்.
ஆ, நான் ஆரம்பிச்சா நீ முடிச்சிடுற. சரி, வேற என்ன, வேற என்ன தெரியும்? இது முருகனோட பாட்டு சொல்லு. முருகன் பாட்டு.
ஆ,
முருகனோட பாட்டு.
சண்முக கடவுள் போட்டி நூற்றே போட்டி கண்முக முருகா போட்டி காட்டி பாடா போட்டி தமிழ சிறப்பு மழை தங்கி சொடா போட்டி போட்டி.
பார்த்தீங்களா? சுப்பிரபாதமெல்லாம் தெரியுமே.
ஆ,
சுப்பிரபாதம், கந்த சஷ்டி, கந்த சஷ்டி, கந்தர் சஷ்டி.
சுற்றுப்பாருமா. ஆ, அது நிறைய இருக்குது.
கொஞ்சம் சொல்லு.
துப்பாக்கி வருவோம் துன்பப்போம் இங்கே பற்போக்கு செல்வமர்த்தி கைத்தோக்கும் நிச்சயம் கைகோடு விமல கண்ணு சசி கரந்தனை அம்மாடி அமரம் வந்து குமரன் நீங்கே விடி சிட்டியாக சிட்டி நீங்கள் வர பாரமணி பரமேஸ்வரனுக்கு கீழே மர கிணியாட மயிலி மயோன கைவேணிக்காக ஒன்று வருக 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 மழை வருக இந்திய மழை போட்டு மனித வருக வருக.
ம். அவ்வளோதானா? சரி,
அது நிறைய இருக்கிற சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? சின்ன சின்ன எறும்பே பாட்டு ரெண்டாம் கிளாஸில் படித்தது.
ஆ ஆ
சின்ன சின்ன எறும்பே ரெண்டாம் கிளாஸில் படித்தது.
இது பார்த்தா சின்ன சின்ன இங்கே திரும்ப உண்டு போடலான்மே ஓட்டி வேணுமே பழத்தை குருவி பண்ணக தெருவி புறமாக நடுவி புட்டுக்கொண்டு போவி உண்டு முன்னே ஒன்றாய் உண்டு போக நின்றாய் நன்றாய் கண்டாய் நந்த நலம் உண்டு முட்டையொன்று மேலே இட்டியினாலே மற்ற மாறியும் நிச்சயமாக போயும் சொப்பவிலையே சுருப்பவிலையே செம்ம நிச்சயமே பாராய்.
ஓடியாட வேண்டுமே. ஆ. ம் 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 ம். ஓ, சரி சரி, சூப்பர். இதப்பா ரெண்டாம் கிளாஸ்லையா மூணாம் கிளாஸ்லையா?
ஆ
இந்த பாட்டு ரெண்டாம் கிளாஸா மூணாம் கிளாஸ் பாட்டா? மூணாவதுல படித்ததா இல்லை ரெண்டாவதுல படித்ததா இந்த பாட்டு?
இல்லை, ரெண்டே போச்சு பாட்டு.
ரெண்டாவது படிக்கும்போது வயசு என்னாச்சு?
ஆ எங்கள் வாத்தியார் ஐ வாத்தியார் ஒன்றாவது கிளாஸ் வாத்தியார்.
ஆ, ஒன்றாம் கிளாஸ் வாத்தியாரா?
ஆ அவர் கொடுப்பாரு.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா ஞாபகம் இருக்குதே. ஆ, சூப்பர். ரெண்டாம் கிளாஸ் வாத்தியார் பேர் என்ன?
ஆ
உங்கள் அம்மா பேர் என்ன?
எங்கள் அம்மாவை சின்னம்மா
சின்னம்மான்னு கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கும்ல.
அழைக்கட்டம்மா
அடைக்கலம். ம். உங்கள் அப்பா பேர்?
காளிப்பண்டார்.
காளைப்ப நாடார். பாருங்க. ம், சரி. உன் பேர் என்னம்மா?
ஆ
உன்னோட பேர் என்னம்மா?
எப்ப எங்கள் அப்பா தீர்வு போய்ப்பார்.
ம்.
அதனால எனக்கு சாமி பாட்டு வச்சார்.
ஆ. ம்.
ராமனோட பெண் பேர் சீதை அல்லவா, அவன் பேர் ஜானகி.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பர். அப்பா எவ்வளோ விளக்கமாக வச்சுருக்குறாங்க பேர். பாருங்க எவ்வளோ நினைவாற்றல் இருக்குது. 87 வயசு ஆகிறது.
அந்த நேரம் வச்சேன்.
ஆ, என்னோட அம்மா தாங்க இவங்க.
அப்போ காட்சி சுட்டாங்க.
ம். காந்தி சுட்டாங்களா அப்பா?
நான் நிறைய படிக்கிறேன்.
அஞ்சாவது படிக்கும்போது காந்தி சுட்டாங்களாமா பாருங்க. ஆ, சூப்பர். நேரு யாரு? நேரு, இந்திரா காந்தி, நேரு எல்லாம் யாரு?
ம் காந்தி சுற்று எப்படி தெரியுமா?
ம்.
நீ நான் சொல்லி தண்ணீர் ஸ்ரீ கடப்பாயின்னு சண்டை காந்தி பையா.
ம். ம்.
அன்றைக்கு நன்னிட்டு ஆன்மீக மற்றும் சைத சக்தி ராம கண்டியர்.
ம். ம். சரி சரி, தோசை கொண்டாந்துருக்கேன்.
ஒன்று வேண்டாம் இப்பா.
தோசை கொண்டாந்துருக்கேன்.
அதுக்கு அதை நினைக்கப்போ.
தக்காளி குழம்பு கொண்டாந்துருக்கேன். என்னை போக சொல்கிறதுலையே இருக்குது. தானாக தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறக்காக என்னை போக சொல்கிறத பாருங்க மக்களே.
அதான் பார்க்கப்போ.
பார்த்தீங்களா? என்னை போ போ போங்கிறத பாருங்க. கஞ்சி இருக்குது, டீ இருக்குது, தோசை இருக்குது, எல்லாம் சாப்பிடு. போய் படுத்து தூங்குமா. எல்லாம் பெட்ஷீட்டு பூரா கீழே விழுந்துருச்சு. அங்கே பாரு எப்படி கீழே தொங்குதுன்னு பாரு.
ஆமாப்பா.
சரி, போய் வருகிறேன். வணக்கம் சொல்லு எல்லாருக்கும். வணக்கம். எல்லாரும் நல்லா இருங்கன்னு வாழ்த்தி வணக்கம் சொல்லு.
ஆ,
எல்லாரையும் நல்லா இருங்கன்னு வாழ்த்தி வணக்கம் சொல்லுமா.
எல்லாம் நல்லா இருக்கணும்.
வாழ்க வளமுடன் சொல்லு.
அன்பே அரண்பெயல் ஆயுதம் எல்லாம் தென்னாடிசனே போற்றி.
ம். சூப்பர்.
எண்ணற்றவர்க்கும் இவன் போற்றி போற்றி போயிட்டு வா.
பார்த்தியா, என்னை கிளப்புறதுலையே இருக்கிறத பாருங்க. அம்மா, ஐயோ அம்மா, எந்திரிக்க முடியல. ஐயோ அப்பா, குடுமி பாருங்க மக்களே. திரும்ப குடுமி காட்டலாம். எவ்வளோ ஜென்டிலாக குடுமி பாருங்க. சூப்பராக குடுமி போட்டிருக்கிறத. ம். சூரியனா பகவானே காப்பாத்துங்க. இந்த எங்கள் அம்மாவுக்கு நான் என்ன செய்யணும்? அது எனக்கு கிடைச்சாலே போதும் மக்களே. அந்த சப்போர்ட் எனக்கு கிடைச்சா போதும் மக்களே. பாருங்க எப்படி சொல்லுது பார்த்தீங்களா? வாய் குளறுது, பல்லெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஆனாலும் நல்லா எப்படி பேசுது பாருங்க. 2ஆம் கிளாஸில் நடந்தது. 5ஆம் கிளாஸ் அப்போ படிக்கும்போது காந்தி இறந்தாராம், சுட்டுட்டாங்களாம். எத்தனை பாருங்க மக்களே. என்னது இது வளைஞ்சிட்டு நிற்கிது? டேய் டேய், ரெண்டு செடி வந்திருக்கு. பூவில் பூவும் கலந்து நிற்கிதா? Okay done. வாங்க வாங்க. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. அதான் என்னை போக சொல்லியாச்சு. டர்ரு புருன்னு இழுக்கிறத பாருங்க. தினம் கஞ்சி மட்டும் வைப்போம். கஞ்சி தோசை எல்லாம் என்ன பிடிக்குதோ அதை குடிக்கிறது. சாப்பிட முடியறதில்ல, சாப்பாடு எடுத்துக்க முடியல. இந்த டாக்கெல்லாம் கஞ்சி குடிக்கிறதில்ல. உங்களுக்கெல்லாம் கஞ்சி இறங்குறதில்ல. படுத்துக்க வந்து கஞ்சி இறங்குறதில்ல. ஆ ராஸ்கல் வாங்க குடி. கஞ்சியெல்லாம் நாய் குடிக்கும்பாங்க. இப்போ எந்த பேயும் குடிக்கிறது இல்லை கஞ்சி. போய் குடிப்போ. அவன்தான் வருவான் வேமா. தூரம் ஓடிதுங்க. கஞ்சி கண்டாலே அலர்ஜி. சரி மக்களே, வாழ்க வளமுடன். இந்த பாட்டியோட ஸ்பீச்சை கேளுங்கள்.
காலையிலேயே சாப்பிட்டில்ல? காலையிலே சிக்கன் போட்டேன்ல, சாப்பிட்டில்ல? போ. வாழ்க வளமுடன். எங்கே காணவில்லை? ஆ, எங்கள் அம்மாட்ட பேட்டி எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மாட்ட ஒரு 10 நிமிஷம் பேசலான்னு பேட்டி எடுத்துகிட்டு வந்தேன். போ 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 போங்கிறதுலே இருக்குது. வாங்க மக்களே, சாப்பாடு.
வீடியோ போடணும். நேற்று வீடியோ போட்டு 1 150 ஓட்டிக்கிறாங்க.
அப்படியா? அப்போ அதைத்தான் எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம்.
அப்படி இல்லை, வீடியோ பழைய வீடியோலாம் போட்டேன் எல்லாமே.
ஆ.
புதுசாக ஏதாவது எடுத்து எடுத்து போட்டோம்னா.
ம், போடலாமே. இப்போ நான் எதாவது பண்ணுறேன், போடலாமே. வாழ்க வளமுடன் மக்களே. இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.